வணக்கம், நான் நிரோஷன். இன்றைக்கு இங்க எங்க வந்திருக்கிறோம்டா, இது வந்து திருகோணமலை மாவட்டத்துல இருக்கிற விவசாய திணைக்களத்துக்குள்ள நிக்கிறோம். எங்கட ஸ்டோலும் கொண்டு வந்து போட்டுனாங்க. இங்க வந்து பார்த்தோம்னா இருங்கு பயிரிட்டு இருக்காங்க. இதுல வெள்ளை இருங்கு, இங்கால சிவப்பு இருங்கு, அங்காலையும் அடுத்தடுத்த தானியங்கள் எல்லாம் பயிரிட்டு இருக்காங்க. உண்மையில இதுல வந்து விஷயம் என்னன்னா, அவங்க அது எதுவித கெமிக்கலோ எந்த வித இன்புட்ஸும் கொடுக்காம செய்திருக்கிறாங்க. அதுக்கு அற்புதமா வந்திருக்கு. நல்ல ஈல்டு எடுக்கக்கூடிய மாதிரி நல்ல நீட்டா வந்திருக்கு. தேவையான அளவு இடைவெளி எல்லாம் கொடுத்து ரோவில் வடிவா நீட்டா போட்டிருக்கிறாங்க. இது மேனுவலாவே சீட்ஸை நேரடியா போட்டு வந்து செய்திருக்கு. அதே மாதிரி அங்கால இருக்கிறது வந்து ராஜஸ்தான் கம்பு. அதுல ராஜஸ்தான் கம்பும் இருக்குது, அங்கால நாட்டு கம்பும் இருக்குது. ராஜஸ்தான் கம்பு வந்து சிவப்பும் வந்து வெள்ளையும் வந்து கலந்து இதுல மிக்ஸ் பண்ணி போட்டிருக்குது. நீட்டா வந்திருக்குது எல்லாமே. இன்னும் எந்தவித நோய் தாக்குதல்களோ எந்தவித பூச்சி தாக்குதல்களோ இல்லாம நீட்டா வந்திருக்குது. அது வந்து அதாவது திருகோணமலையில இந்த நிலத்திலேயே வரக்கூடிய மாதிரி இருக்குதுண்டா அநேகமான விவசாயிகள் வந்து இதை ஈஸியா செய்யக்கூடிய மாதிரியான ஒரு வழிமுறைகள் இருக்கு. இதுல மிக முக்கியமான விஷயம் என்னன்னா, இந்த நிறைய பேர் இங்க வந்து பார்த்தாக்கள் எல்லாருமே வந்து இது ஒரு புது விஷயமா பார்த்தாங்களே. ஏனென்றா அவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியல, புது விஷயமா பார்த்தாங்க. இது காலப்போக்குல அவங்களும் வந்து ஆரோக்கியம் சம்பந்தமா நிறைய பேர் தேடுதல்ல இருக்கிறதால எல்லாருமே இதை நுகர வேண்டிய கட்டாயத்துல இருக்கிறான், நுகரவினம் என்ற ஒரு நம்பிக்கை இருக்குது. நிறைய மக்கள் இதுல இருந்து எப்படி உணவுகள் செய்யறதுல இருந்து எப்படி எப்படி இதை சாப்பிடலாம்ன்றதை வந்து இங்க அறிஞ்சு கொண்டு போனது வந்து பெரிய ஒரு மகிழ்ச்சியான ஒரு விஷயமா இருக்குது. அதே விட நிறைய பொருட்களையும் வந்து வாங்கி கொண்டிருக்காங்க. நிறைய கடையில வந்து நீங்க இதை போடுவீங்களா இந்த மாதிரி இடங்களை எல்லாம் விசாரிச்சிருக்காங்க. அதே நேரத்துல நேற்று மாலை நேரத்துல வந்து நிறைய கடையில போன இடத்துலயும் கடைக்காரரும் வந்து இதே ஒரு நல்ல வரவேற்போடு கிடைக்கிறது வந்து கிழக்கு மாகாணத்துல வந்து ஆரோக்கியம் சம்பந்தமான ஒரு விழிப்புணர்வுல வந்து மக்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்கன்றது திண்ணமா இருக்குது. நன்றி.